இந்தியாவே தேடுதல் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஜாபர் சாதிக் அவர்கள் போதை மருந்து தடுப்பு பிரிவினர் மற்றும் மத்திய பாதுகாப்பு படை பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது டெல்லியில் விசாரணை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவின் முக்கிய புள்ளி என்பதும் குறிப்பிடத்தக்கது. விசாரணை முடியும் வரை திமுகவினர்கள் யாரும் வெளிநாடுகள் செல்ல வேண்டாம் என்று தற்பொழுது மத்திய பாதுகாப்பு படையினர் உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் திடீர் திருப்பமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் மருமகள் கிருத்திகா உதயநிதி அவர்களிடம் விசாரணை நடத்த உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் வெளியிட்டிருக்கிறது மத்திய பாதுகாப்பு படையினர். காரணம், மங்கை திரைப்படம் முழுவதுமாக போதை மருந்து பணத்தில் தயாரிக்கப்பட்டது என ஜாபர் சாதிக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். காரணம், ஜாபர் சாதிக் அவர்கள் போதை மருந்து மூன்று ஆண்டுகளாக போதை மருந்து கடத்தல் செய்யப்பட்டு வந்ததும் அந்த பணத்தில்தான் மங்கை என்ற படத்தை இயக்குனர் கிருத்திகா உதயநிதி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதி இயக்கிய இந்த மங்கை திரைப்படம் தற்பொழுது ஜாபர் சாதிக் அவர்கள் பணத்தின் தான் செய்யப்பட்டது என்றும் இந்த பணம் முழுவதுமாக போதைப்பொருள் கடத்தல் மூலமாக பெறப்பட்ட பணம்தான் என்றும் தற்பொழுது போதை தடுப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார் ஜாபர் சாதிக் அவர்கள். இந்த நிலையில்தான் இதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரது மனைவி கிருத்திகா உதயநிதிக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற ஒரு கோணத்தில் தற்பொழுது சட்டத்திற்கு புறம்பாக பண பரிவர்த்தனை செய்தார்களா என்ற ஒரு கோணத்திலும் சம்மன் அனுப்பியிருக்கிறது மத்திய பாதுகாப்பு படையினர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று மாலை டெல்லிக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்றும் அவரது மனைவி கிருத்திகா உதயநிதியும் அழைத்து செல்லப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த திமுகவின் கூடாரமே ஜாபர் சாதிக் அவர்களால் அழியப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரம் கோடி மூன்றே ஆண்டுகளில், அதுவும் நான்கு கும்பல்கள் டெல்லியில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட பொழுது நாங்கள் திமுகவின் ஆட்சிக்கு பிறகுதான் போதை மருந்தை கடத்துகிறோம் என்று கூறியிருப்பதுதான் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவினர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வாய்க்கு வந்ததை கூறிவிட்டு கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை கூறினார். அதை தற்பொழுது அவரிடம் கேட்கும் பொழுது நானா கூறினேன் என்பதற்கேற்பதான் ஸ்டாலின் அவர்களின் செயல்பாடுகளும் இருக்கிறது. கனிமொழி அவர்கள் மதுவை ஒழிப்பீர்கள் என்று சொன்னீர்களே என்னாச்சு என்று கேட்டபொழுது நான் எப்பொழுது சொன்னேன் என்பதற்கேற்ப அவரும் பதிலளித்திருக்கிறார். அந்த வீடியோவை போட்டு காட்டால் அது ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்ட சித்தரிக்கப்பட்ட வீடியோ என்றும் சமாளிப்பதற்கும் அவர் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்களும் கூறியுள்ளார். தற்பொழுது மங்கை திரைப்படத்தின் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் குடும்பம் டெல்லிக்கு செல்ல உள்ளதாகவும் விசாரணையின் முடிவில் அவர்களுக்கு சம்பந்தம் இருந்தால் அதற்கான தண்டனை வழங்கப்படும், இல்லை என்றால் விடுவிக்கப்படும் என்பதற்கேற்ப மத்திய பாதுகாப்பு படையினர் போதை தடுப்பு பிரிவினர் தற்பொழுது கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் குறிப்பாக திமுகவின் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களுக்கும் ஜாபர் சாதிக்குக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விசாரணையின் இறுதிக்கட்ட முடிவில்தான் அனைத்திற்கும் ஆதாரத்துடன் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய பாதுகாப்பு படையினர் கூறியுள்ளனர். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரது மனைவிக்கும் தொடர்பு இருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அடுத்த வீடியோவில் இதை பற்றி முழுமையாக பார்ப்பதற்கு நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.